அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி ஏழு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஏழு ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ இந்திரதத்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.